ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து இந்த யார் ஏய் இந்திரா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை உனக்கு. இந்த தங்கச்சி நொங்கச்சின்லாம் என்கிட்ட பேசிட்டு கூடாது சிக்கா, தேவையில்லாமல் தேவை. அப்புறம் நான் எல்லாத்தையும் உண்மையாக பூரா அவுத்து விட்ருவேன் நான். வேணும் சரியான கடுப்பில் ஆயிடுவேன் அப்புறம் நான். ஆ ஏன்னா பொண்ணு பார்க்கணுன்னா உன் சாதி சனத்தோட, உன் குடும்பம் குட்டியோட, புள்ளையோட, மருமகளோட, மச்சாண்டாரோட, பேர பிள்ளைங்களோட இவங்களெல்லாம் போட போய் பொண்ணு போய் பர்சனலாக பார்த்துட்டு பர்சனலாக கல்யாணம் பண்ணணும். பர்சனலாக பார்த்துட்டு பப்ளிக்காக கல்யாணம் பண்ணணும். ஆ மீடியாவில் வந்து பொண்ணு பார்க்குறதுக்கு ஒரு நாலு வீடியோ, ஆ பொழுதுபோக்குக்கு ஒரு நாலு வீடியோ, ஃபஸ்ட் நைட்டுக்கு ஒரு நாலு வீடியோ, ஆமாம். அப்புறம் நல்லா எனக்கு வாயில் வாயில் வந்துடாமா. அவனே வந்து உன் மகனே, நான் என்ன சொல்கிறேன், உன் மகனை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? ஆ கேட்குறேன், உன் மகனை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? உனக்கு கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா? உனக்குலாம் இறக்கமே இருக்கா இல்லையா? உனக்கு இறக்கு நீலாம் இறக்க மாட்டுற ஜென்மமா? உனக்குலாம் என்னடா கடவுள் வந்து அத்தா தண்டிக்கு உனக்குலாம் பூ பூ கொடுத்துட்டேன், நீ வந்து இந்த ஆட்டம் போடுற. ஒன்றும் இல்லாத உனக்கே நீ இந்த மாதிரி மீடியா இருக்கனால தானே இந்த ஆட்டம் ஆடுற. நல்லா தெரிஞ்சவன் நாலு பேர் உன்கிட்ட வந்தா நான் காரி துப்ப மாட்டான். ஏன் அவளே உன்னையெல்லாம் பச்சை பச்சையாக துப்புறா. அவளாம் சும்மா ஏதோ பணத்துக்காக உன்னை வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு உக்காந்துருக்குறா. நீ எதுக்கும் நீ நீ ஆக மாட்ட, சரியா? நீ எதுக்கும் ஆக மாட்ட. பிள்ளைங்களை பிடிச்சிக்கிட்டு இந்த பொண்ணு கொடு, இது கொடு, அது கொடுன்னு பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்க இடத்துல ஏதாவது தவறுதலாக ஏதாவது பேசியிருந்தேன்னா நான் டென்ஷன் ஆகிடுவேன். இவன் உங்கள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறா, இவன் இங்கிட்டு இவன் என்ன பேசினா எனக்கு தெரியாது, இவளை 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 நான் பார்க்கல நான், சரியா? பிள்ளைங்களை பற்றி, படிக்கிற பிள்ளைங்களை பற்றி ஏதாவது பொண்ணு கொடு, காதல், கல்யாணம், கத்திரிக்காய் அப்படின்லாம் என்கிட்ட வந்துச்சு பிஞ்சு பேரும் பிஞ்சு. ஆமாம் உங்களுக்கெல்லாம் மானம் கட்டவனுங்களாம். மொவரைய பாரு மொவரைய. அவள் ஆயி அவள் ஆயி என்ன சொல்கிறா, சுமி என்ன சொல்கிறா, யாரும் என் பிள்ளைங்களை பற்றி பேச வேணாம், அவளே வந்து உன்னை ஒரு அப்பனாவே நினைக்கல. என் பிள்ளைக்கு நான் திருநெல்வேலியில் பொண்ணில் பா பொண்ணு பார்த்துருக்கேன், நான் நல்லபடியாக நான் நல்ல காரியத்தை நான் நல்லபடியாக முடிப்பேன் அப்படின்னு அவள் சொல்லிகிட்டு இருக்கா. அவள் சொல்கிறதுல ஒரு நியாயம். ஆ நான் நீ என்ன சொல்லியிருக்கனா, நானும் நிறைய இடத்துல வந்து நான் பொண்ணு பார்க்குறேன், பொண்ணு நல்ல பொண்ணாக அமைஞ்சிச்சுன்னா நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நீ சொல்லணும். நான் தான் கிடச்சனா உங்களுக்கு ஊருகா? ஆ நான் தான் பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேனா? இப்படி படிக்கிற பிள்ளைய வந்து பொண்ணு கேட்பியா அந்த வயசில்? ஆ பதினாலு பதினஞ்சு வயசு பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா உனக்கு? சொல்லு. உன் மவனை பார்த்தீல, உன் மவன் எவ்வளோ ஒரு பாவமாக இருக்கு. ஏய் அந்த பச்சை பிள்ளையெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு பாவமாக இருக்குடா டேய். உனக்கெல்லாம் அதெல்லாம் வந்து பிள்ளையா பிறந்ததுக்கு ரொம்ப பாவப்பட்டிருக்கும் போல். அதெல்லாம் என்னைய வந்து பாண்டிச்சேரியில் வந்து என்னை வந்து எப்படி தெரியுமா வந்து கட்டி பிடிச்சிச்சு, சாதனாம்மா அப்படின்னு வந்து கட்டி பிடிச்சிச்சு. ஏன் சும்மிக்கு கூட தெரியுமே, சுமைக்கு கூட தெரியுமே, கட்டி பிடிச்சிட்டு அந்த பையன் உடலை. அவ்வளோ ஒரு குழந்தை தன்மை அந்த பையன்கிட்ட, அவ்வளோ ஒரு குழந்தை தன்மை அந்த பையன்கிட்ட. ஆ அந்த பிள்ளைக்கு போய் இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிற. அவனுக்கு age twenty one twenty two இருந்தாலும் பட் அதை அது என்ன சொல்கிறது, உங்களையாலேயே அது வந்து மெண்டல் ஆயிரும் போல் அந்த புள்ள. உங்களையாலே உங்கள் பிரச்சனைகளை டீ அதுங்களுக்கு என்ன பொழுதுபோக்கு? ஒரு தாய் தகப்ப ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து பிள்ளைங்களுக்கு செல்லு போ செல்ஃபோன் கொடுக்காம அதுங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுத்தா மட்டும்தான் அந்த பிள்ளைங்க ஐயோ அப்பா அம்மாவை தவிர்த்து பிள்ளையார் மாதிரி தன்னோட தாய் தகப்பனே சுற்றி சுற்றி வந்து உக்காந்துருக்கும் பாரு பிள்ளையார். ஆ அது மாதிரி அந்த பாசத்துலேயே அதுங்க நல்லா உற்சாகமாக நல்ல மைண்டுட்டாக ஒரு குழந்தை எப்படி வளரணுமோ அப்படி வளர்ந்துருக்கும். நீங்களாம் ஒரு குழந்தைய வந்து அவ்வளோ அப்செட் பண்ணுறீங்க, அவ்வளோ அப்செட் பண்ணுறீங்க. அந்த பையனெல்லாம் ரொம்ப அப்செட் பண்ணிட்டீங்க. யாருமே இன்றைக்கி இருக்கவங்க வந்து தாய் தகப்பன் வந்து பாசம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களோட மனசு எப்படி இருக்கும் தெரியுமா? எப்படி இருக்கும்? கல்யாணம் பண்ணி வைக்கிதான். கல்யாணம் கல்யாணம் பண்ணுறதுக்கு அத்தனை தகுதி அத்தனை பொருத்தமும் இருக்குது. அது அவ அவங்க ஆயிக்கு இருக்குது, அவளுக்கு சுமிக்கி இருக்குது. சரியா? உன்னுடைய கடமை நின்று நல்லபடியாக அந்த குழந்தைய வந்து அந்த பையனுக்கு வந்து நல்லபடியாக வந்து பொண்ணு பார்த்து பொண்ணு கட்டி வை. சரியா? இதுலையாவது ஒரு உருப்படியான வேலையை செஞ்சு வை. இந்த பணத்திமுறால உன் ஆடல் பாடல் துமுறாலெல்லாம் இங்கே அலையாத, ஆணவத்துலலாம் அழியக்கூடாது. சரியா? அந்த எண்ணெய் வந்து பொண்ணு கேட்குறேன் மயிறு கேட்குறேன்லாம் சொல்லாத. படிக்கிற புள்ள பார்த்துக்க சொல்லிட்டேன் நான். அப்படியே நீ கேட்டாலும் நான் மயிறு கூட நான் தரமாட்டேன். அது உனக்கு உங்கள் குடும்பத்துக்குலாம் நான் சுத்தமாக நான் தரமாட்டேன் என் பிள்ளைய. புரியுதா? எனக்கு நீ எப்போ எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆள் மயிராக இருந்தாலும் சரி, படிக்கிற புள்ள சரியா? உனக்கு ஆனால் உனக்கெல்லாம் உன் குடும்பத்துக்கெல்லாம் நான் பொண்ணெல்லாம் தர முடியாது. சரியா? ஆ இனிமேலாவது கௌரவமாக இருந்து யார் யாரையும் பொண்டாட்டியை முதல்ல குறை சொல்லாத. முதல்ல ஒன்றுக்கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன், என்னதான் இருந்தாலும் யாருக்கிட்ட இருந்தாலும் பொண்டாட்டியை விட்டு கொடுத்தவன் மற்றவளை வந்து பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்? எவ்வளோ நேரம் ஆகும்? ஆ முதல்ல ஒருத்தன் பொண்டாட்டியை விட்டு கொடுத்தான், விட்டு கொடுத்து பேசுகிறான் அப்படின்னா அவன் தான் ஒன்றா நம்பர் நம்பர் ஒன்று பொறுக்கி இருக்கிறதுல தேயிலையும் தே. புரியுதா? ஆ அடுத்து நீ இன்னொருத்தைய பார்த்தாலும் அவளைன்னா நீ பொண்டாட்டி மாதிரி தான் பார்ப்பியா? அவ அவளை ஒரு தே மாதிரி தான் பார்த்து அவளையும் அதே மாதிரி தான் பேசுவ. கட்டின பொண்டாட்டியை எவன் விட்டு கொடுக்காம பேசுகிறான்னா அதே ம இன்னொரு பொண்ணையும் அப்படி தான் விட்டு கொடுக்காம பேசுவேன் அவன். ஆ நீ எல்லாம் உனக்கெல்லாம் அருகதையே இல்லை சிக்கா. தயவு செய்து நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க. ஆ புரியுதா? இந்த மாதிரிலாம் வந்து பேசக்கூடாது. பொம்பளை பிள்ளைங்க இருக்கலாம் இங்கெல்லாம் நான் வந்து நான் மீடியாவில் ஆடுறேன் பாடுறேன் என்னமோ பண்ணுறேன். என் குழந்தைங்களை நான் காட்டுறேனா? ஆ படிக்கிற பிள்ளைங்களை நான் காட்டுறேனா? பெண் பிள்ளைகளை நான் வந்து அனாவசியமாக வீடியோக்குள்ளே நான் வந்து விடுறேனா? சொல்லு. எவ்வளோ வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு அலையிறேன். ஆ sathana அம்மாவை sathana அம்மா ஏன்டா ஊருக்கு தெரியாமல் என் பிள்ளைய நான் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன், நீ ஊர் முழுக்க தண்டரா போட்டுட்டு அலையிறியா? தன் தண்டரா போட்டாலும் என்னம்மா
அப்பா முதல்ல பிடிச்சி ஆரன் அடிச்சிட்டு இருக்குது.
ஆறு நடிச்சிட்டு இருக்க? அந்த வந்துட்டே பிச்சு புடம் பிச்சு ராஸ்கல்களா.